கலை வளர வேண்டும், கலைஞர்கள் வாழ வேண்டும். இதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது எங்கள் தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நல சங்கம். இந்த சங்கத்தில் தமிழகம் முழுக்க இருபத்தி எட்டாயிரம் கலைஞர்கள் உறுப்பினர்களாக இருந்து சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
விழாவை இனிதே தொடங்குவோம்.
ஐயா அவர்களையும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். சிறப்புற பணியாற்றி கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். இப்பெரும் விழாவிற்கு நிகழ்விற்காக எமது
பொன்னாடை அணிவித்து நினைப்பரிசு வழங்கி மகிழ்கின்றோம்.
திரு அன்னை பாலன் அவர்களும் இந்த தமிழ்நாடு நாட்டுப்புற நல சங்கத்தை வழிநடத்தி சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள்.
விழாவின் சிறப்பு அழைப்பாளரும் எங்கள் மூத்த கலைஞருமான மரியாதைக்குரிய அண்ணன் ராதாரவி.
என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, நடிகர் சங்கத்திலேருந்து வந்ததுனால நான் வெளியே வந்துட்டேன் ரொம்ப வருஷம் ஆச்சு. என் நிலைமை என்னன்னா, இவர் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, இது கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார்னு. அந்த அளவுக்கு போயிருக்கோம்னு இவங்க நினைக்கலாம். பொதுவா சினிமாக்காரன் மட்டும் இப்ப இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வரதா இல்லை. ஏன்னா வராதவங்க போட்டோலாம் போட்டிருக்கும் போது எனக்கு கோபம் தான் வரும். நான் ரொம்ப கோபக்காரன்.
நியாயத்துக்காக கோபமாக இருப்பவன். என்னை பார்த்தால ரொம்ப பேர் சொல்லுவாங்க, இந்த நாடக நடிகர் சங்க ஆளுங்களுக்கு தெரியும், ஈரோடு சாமியெல்லாம் வந்திருக்காரு ஔவையார் வேஷம் போட்டுட்டு. உட்கார் உட்கார் இருக்கட்டும். அவர்லாம் எனக்கு நல்ல நண்பர், அவர் வீட்டுக்கெல்லாம் போவோம் வருவேன். ஏன்னா நம்ம எப்பயுமே இல்லாதவர்களுக்கு புகழ்ந்து புகழ்ந்தே தான் நாசமா போயிருக்கோம். இருக்கிறவர்களை புகழ மாட்டோம். அவங்க இருந்துட்டாங்கன்னா திட்டுவீங்க, இருக்கிறவங்கள திட்டுவீங்க, இல்லாதவங்க பாராட்டுவீங்க. ஏனென்றால் மகாத்மா காந்தியை சொல்றது ஒரு இந்தியன் தான். அவர் ஒண்ணுமே தப்பா செய்யல, பாவம். அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது வரணுமேனு அவர் பட்னியா இருந்து போராடி இருக்காரு. நல்லது செஞ்சா மட்டும் ஒத்துக்க மாட்டோம். அதெல்லாம் ஒரு உதாரணங்கள் என்று சொல்லி, ஏன்னா நீங்க இங்க அழைக்கும் போது, அனைத்தவர்களை அழைக்க அழைக்கும் போது நானும் வர வேணாம்னு தான் நினைச்சேன். என்ன வந்துட்டு கோயம்புத்தூர் நாடக நடிகர் சங்கம் தானே, எனக்கு நடிகர் சங்கத்தோட ரொம்ப தொடர்பு உண்டு. கோயம்புத்தூரோட எனக்கு அவ்வளவா இல்லை. ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பத்து பேரும் இருபது பேருக்குள்ளதான் மெம்பர்ஸ் இருக்கும். அது டிஎம்எஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க மெம்பர்ஸ். அதனால நான் இங்க வந்து அவ்வளவா ஓட்டு கூட கேட்க வர்றதில்லை, அவங்க போட்டுருவாங்க. ஏன்னா பார்க்காத கடவுளைத்தானே கும்பிடுகிறோம். அதனால நம்மளை பார்க்கலன்னா அவங்க எப்படி ஓட்டு போட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்ப சகோதரர் விஜய் அவர்கள் சொல்லும் போது, சார் உட்காருங்க சார், அவர் சொல்லும் போது இது எங்களுக்கு வந்து அஞ்சாவது தலைமுறைங்க இங்க இருக்கிறோம். அஞ்சாவது தலைமுறையும் உங்களை காத்து காத்து கொண்டு இருக்கிறோம்னா அது வந்து தமிழ்நாட்டு மக்கள். அதனால அவர்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லுங்க. ஏன்னா எந்த விதமான விகல்பமும் இல்லாமல் அஞ்சாவது தலைமுறை அவர் சொல்லும் போது ஆச்சரியப்பட்டேன். அப்ப சொந்த ஊரு அது இது எல்லாத்தையும் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சாவது தலைமுறை இங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஏற்பாடு. சகோதரர் விஜயன் அவர்களை நான் ஏன் பாராட்டுகிறேன் என்றால், இந்த கலைக்கு மொத்த பொறுப்பும் அவர்தான். நான் மிகவும் பாராட்டுகிறேன். எதுக்கு பாராட்டுறேன்னா, இந்த கலைக்கு அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது, கனெக்ஷனே கிடையாது. ஆனால் ஒரு கல்லூரி வைத்திருப்பதனால் இடம் இருக்கிறது, இடம் இருந்து பிரயோஜனம் இல்லை.